அம்பாறை MM வீரசிங்க மைதானத்தில் தேசிய இளைஞர் சேவைகள் சபையால் ஏற்பாடு செய்யப்பட்ட இளைஞர் மாநாட்டில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கலந்து கொண்டிருந்தார்.
ගිය අවුරුදු 4දී අපේ ආර්ථිකය වැටුණා. අපිට කන්න කෑම තිබුණේ නෑ. අපිට ගන්න බේත් තිබුණේ නෑ.
கடந்த 4 வருடங்களாக எமது பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்திருந்தது. அன்று எமக்கு உணவு இருக்கவில்லை, எங்கு செல்வதற்கும் எரிபொருள் இருக்கவில்லை, அனைத்தும் வீழ்ச்சி அடைந்தது. அதனால் எதிர்காலம் தொடர்பிலான அச்சம் அனைவருக்கும் ஏற்பட்டது. கொரிய தூதரகத்துக்கு அருகில் பெருந்திரளான இளைஞர்கள் திரண்டனர். சிலர் சவுதி அரேபியாவுக்கு செல்ல முயற்சித்தனர். எமது முயற்சியினால் நாட்டின் பொருளாதாரம் சிறிது சிறிதாக வளமை நிலைமைக்கு திரும்பியது. 2020ஆம் ஆண்டு முதல் 2022ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதி மிகவும் கடினமாக அமைந்தது. 2023ஆம் ஆண்டு சற்று சிரமத்திலிருந்து மீண்டோம். எதிர்வரும் வாரத்தில் எமக்கு கடன் வழங்கிய நாடுடன் ஒப்பந்தம் செய்து கொள்ள உள்ளோம். தற்போது கடனை மீள செலுத்துவதற்கான இயலுமை எமக்கு இருக்கின்றது என்பதனை அவர்களும் ஏற்றுக்கொள்ள உள்ளனர். இதனால் எமக்கு அந்நிய செலாவணி மற்றும் வெளிநாட்டு முதலீடுகள் கிடைக்கும். இதன் மூலம் புதிய பயணத்தை ஆரம்பிக்க முடியும். புதிய பயணத்தை எவ்வாறு முன்னெடுப்பது? இது தொடர்பில் இன்று எனக்கு பதிலளிக்க வேண்டாம், சிந்தியுங்கள். புதிய பாதையில் பயணிப்பதா அல்லது புதிய பாதையை தெரிவு செய்வதா என்பதனை நாமே தீர்மானிக்க வேண்டும். மீண்டும் கடனை பெற்றுக்கொள்ளும் பட்சத்தில் எதிர்வரும் 15 வருடங்களில் இதனை விடவும் கடுமையான பொருளாதார நெருக்கடியை சந்திக்கும் நிலைமைக்கு நாம் தள்ளப்படுவோம். நாட்டிலுள்ள இளைஞர் யுவதிகளுக்கு சிறந்த வாழ்வை ஏற்படுத்தி கொடுப்பதே எமது பொறுப்பாகும். 2048ஆம் ஆண்டாகும் பொழுது இலங்கையை வளர்ச்சியடைந்த நாடாக மாற்ற வேண்டும். சிலர் சிரித்தனர். பிரதமர் மோடி என்ன கூறினார்? 2047ஆம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைந்து 100 வருடங்கள் கடந்துவிடும். ஆகவே 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடி கூறினார். 2047ஆம் ஆண்டில் இந்தியாவால் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்க முடியுமாயின் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து 2048ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இலங்கையை உருவாக்க தலைப்பட்டுள்ளோம். நான் உங்களிடம் ஒரு விடயத்தை வினவுகின்றேன். எதிர்காலத்தை அமைப்பதற்கு நீங்கள் அனைவரும் ஒன்றிணைவீர்களா இல்லையா? எவ்வாறான எதிர்காலம் வேண்டும் என்று எண்ணுகின்றீர்கள்? எதிர்காலம் ஒன்று வேண்டுமென கூறும் அனைவரும் கையை உயர்த்துங்கள். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து எதிர்காலத்தை அமைப்போமா? அது தொடர்பில் நாட்டில் கருத்தாடலை ஆரம்பிக்குமாறு இளைஞர் சேவைகள் அமைச்சருக்கு கூறுகின்றேன். பழைய நிலைமைக்கு செல்ல முடியாது. மீண்டும் எரிபொருள் இன்றி இருக்க முடியாது. மீண்டும் பசலை இன்றி இருக்க முடியாது. எதிர்காலத்தை அமைப்பதற்காக அனைவரும் ஒன்றிணைவோம். இந்த பயணத்தை தொடர்வோம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன்.
පෝර නැතුව ඉන්න බෑ. ඒ අනාගතය හදන්න අපි එකතු වෙමු. අපි ඒ ගමන යමු කියලා ප්‍රකාශ කරමින් මගේ වචන ස්වල්පය අවසන් කළා. ඔබ සියලු දෙනාටම සුබ ප්‍රාර්ථනා කරනවා.